ஒரு பொறுக்கி இந்த வேலையை பார்க்கலாம், ஒரு புறம்போக்கு இந்த வேலையை பார்க்கலாம், புத்தி இல்லாதவன் இந்த வேலையை பார்க்கலாம், எதையாச்சும் பிரச்சனையை கலப்பணும் அப்படின்னு கடந்து குதியா குதிக்கிறவன் இந்த வேலையை பார்க்கலாம், மதவெறி பிடிச்சவன் இந்த வேலையை பார்க்கலாம், பணவெறி பிடிச்சவன் இந்த வேலையை பார்க்கலாம். ஆனால் ஒரு பிரதமர் இந்த வேலையை பார்க்கலாமா? இல்லை, அந்த அந்த இடத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல. இத்தனை கோடி ஜனங்களோட தலைவன்னு தூக்கி கொண்டு போய் வச்சிருக்காங்கல்ல, அவர் இந்த வேலையை பார்க்கலாமா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒரு பிரதமர் ஒரு பொது கூட்டத்தில் பேசுகிறார் சார். பொது கூட்டத்தில் இது தேர்தல் பிரச்சாரமாக எடுத்துக்கிறதா இல்லை மத விபச்சாரமாக எடுத்துக்கிறதா? இல்லை, அப்படித்தானே தோணுது. இல்லை, நமக்கு அந்த சாதனையை சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. இந்த 10 வருஷத்துல சொல்றதுக்கு சொல்லிக்கிற மாதிரி ஒரே ஒரு விஷயம் கூட பண்ணலையா? ஜஸ்ட் ஒரு விஷயம் சார், இதை நான் பண்ணியிருக்கேன், இதனால என் நாட்டு மக்கள் சந்தோஷமா இருக்காங்க, இதனால வந்து என் நாட்டு மக்கள் என் மேலே மரியாதை வச்சிருக்காங்க, இதனால என் நாட்டு மக்கள் என் மேலே நம்பிக்கையை ரொம்ப அதிகமாக வச்சிருக்காங்க, எனக்கு இன்னும் ஒரு 5 வருஷம் கொடுப்பாங்க, இதை நான் இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆக்கி காட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு விஷயம் கூடவா கிடைக்கல? இல்லை, முடிவு பண்ணிட்டீங்களா? எல்லாரும் முடிச்சுக்கிட்டாங்க, நம்மளை முடிச்சிருவாங்க, இனிமேலுக்கு நம்ம என்ன வேணாலும் பேசலாம், எப்படி பேசினாலும் இவன் நமக்கு எதையும் பண்ண போறதில்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு இது வந்துட்டீங்களா என்ன? பிரதமர் பேசுறாரு, காங்கிரஸ் ஒருவேளை ஆட்சிக்கு வந்துட்டா இந்துக்கள்கிட்ட இருக்கிற சொத்தையெல்லாம் பிடிக்கி முஸ்லீமுக்கு கொடுத்துரு, அதாவது இன்ஃபில்ட்ரேட், அதாவது ஊடுருவி வந்தவங்க, அவங்களுக்கு இந்த நாட்டுக்கு சம்மந்தம் கிடையாது, ஓடி வந்தவங்க, பஞ்சம் பழைக்க வந்தவங்க, அவங்களெல்லாம் அவங்களுக்கு வந்து முதல் உரிமை கொடுத்து உங்களெல்லாம் வந்து மூலையில உட்கார வச்சிருவாங்க. இதுதான் காங்கிரஸ் பண்ணும். என் தாய்மார்கள், என் தங்கச்சிகளோட தாலியில கூட பிடுங்கி அவங்க கிட்ட கொடுத்து தாளாட்டும். இது பிரதமர் பேசியிருக்கா சார். பிரதமர் பேசக்கூடிய பேச்சா அதெல்லாம்? ஒரு பிரதமர் பேசக்கூடிய பேச்சா சார்? இந்த ஒரு பேச்சு எந்த ஒரு நிலைமையில வரும்? இல்லை, எந்த இடத்துல காங்கிரஸ் உங்களுக்கு அதை சொல்லி? அட கருமம், அந்த காங்கிரஸ் மதம், இந்த லாங்குவேஜ், இதை தவிர வேற ஒரு இளவும் தெரியாதுல்ல நமக்கு, ஒரு இளவும் தெரியாதுல்ல. பார்டரு, போக்குவரத்து, பக்கத்து நாடு, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், கருமம். இன்னமுமா இதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிய? இல்லை, உங்களுக்கு அந்த சந்தேகம் வந்துச்சு, இல்லை உங்களுக்கே வந்து வெட்ட வெளிச்சமா தெரியுதா? நாம் ஜெயிக்க மாட்டோம், நாம் என்ன வேணாலும் பேசலாம், அதையும் மீறி ஒருவேளை நாம் பேசுனது ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா நமக்கு நல்லது, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்களா என்ன?
சார் கேவலமாக இல்லை சார் இதை பேசுறதுக்கு நமக்கு. அதுவும் ஒரு பொதுக்கூட்டத்தில், பொது ஜனம் இருக்கிற இடத்துல, இந்த லட்சணத்தில் நாம் எல்லாருக்குமான ஒரு தலைவர் எப்படி சார் இவ்வளவு கேவலமாக பேசிட்டு கெத்தாக நடந்து போகிறாங்களே, எப்படி அது? அது கொஞ்சம் கூட வேற எவனாச்சும் ரோட்டில் போகிறவன் பேசலாம் சார். ஒரு ஓரமாக குடிச்சிட்டு போகிறான் பார்த்தீங்களா, கஞ்சா போதையில் இருக்கான்ல அவன் பேசுற. இதை சாதாரணமான ஒரு ஆள் பேசுனா மத கலவரத்தை தூண்டுறதா அர்த்தம். சாதாரணமான ஒரு ஆள் பேசுனா. ஆனால் நீங்கள் சாதாரணமான ஆளா என்ன? அட்ரஸ் இல்லாத ஆளா என்ன? ஆதார் கார்டு இல்லாத ஆளா என்ன? இந்தியாவே உங்களோட ஆதார் கார்டு இல்லையா? இதை பேசுறதுக்கு உங்களுக்கு யார் சொல்லி? ஆனால் இதோட பின் விளைவுகள் என்ன? என்ன மாதிரியான ஒரு மைண்ட் செட்டு நீங்கள் உள்ளுக்குள்ளே கிரியேட் பண்ணுறீங்க? என்ன ட்ரை பண்ணுறீங்க நீங்கள் உள்ளுக்குள்ளே? யோசிங்கள. அப்போ ரொம்ப லிட்ரலாக ஓப்பனாக நீங்கள் என் மதம், என் ஊர், இதெல்லாம் இவனை தவிர வேறு யாரும் இருக்கக்கூடாது. இந்த லட்சணத்தில் சனநாயக நாடு. இது சனநாயக நாடா சனியை பிடிச்ச நாடா சார்? பிடிச்சிருச்சு 10 இல்லை. எனக்கு இதை கேட்குறப்ப பயமாக இருக்கு. ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா பிரதமர் பார்த்துப்பாருன்னு நினைக்கலாம். பிரதமரே பிரச்சனையாக இருந்தால் வேற எங்கே போகிறது? யார்கிட்ட போய் சொல்கிறது? நீங்களே இப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள என்னென்ன பிளானிங்கில் உட்காந்து அப்போ எல்லாரும் என்கரேஜ் பண்ணுறது. எண்ட் ஆஃப் the point. இதுக்கு முன்னாடி இந்த குஜராத்தில் இருந்த மனுஷனை 10 வருஷத்தில் மாறி இருப்பார் அப்படின்னு நினச்சாங்க. நான் மாறவும் இல்லை, நான் மாறவும் மாட்டேன், நான் என்னையுமே இப்படி தான், இதுதான் என்னோட ஒரிஜினல் முகம்னு காட்டிட்டீங்களா sir? Hats off. Finally we able to see your true face. Hats off to you sir. இப்போதான் உங்களுக்கு தைரியம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதுதான் நான். வாழ்த்துக்கள் சார். தெரிஞ்சுங்க, இது நான் சொல்லலை, அவர் தான் சொல்லியிருக்காரு.